அன்பு சொந்தங்களே, திருமண பொருத்தத்தில் திரிகோண லக்னங்கள். முதல்ல ஒரு பொருத்தம் பார்க்குற அப்படின்னா, நம்முடைய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதம். உலகத்தில் இருக்கிற நம்ம இப்போ நான் ஒரு மாதிரி இருக்கேன், இன்னொருத்தர் ஒரு மாதிரி இருக்கார், இன்னொருத்தர் ஒரு மாதிரி இருக்கார். முகத்தோற்றங்களிலிருந்து அனைத்துமே வெவ்வேறு விதம். கிட்டத்தட்ட ஒத்த கலவையில் ஒருத்தரை போல 7 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம போலவே இன்னொரு உலகத்தில் எங்காவது இன்னொருத்தர் இருப்பார்னா கிட்டத்தட்ட நம் முக சாடை இருக்கும். அப்படி மனிதர்களே இருந்திருக்கிறார்கள், அது உண்மை, நீங்களும் அறிஞ்சிருக்கலாம். இப்போது பஞ்சபூத மூலக்கூறுகளால் இந்த உடம்பு எதால் ஆனது? பஞ்சபூத கலவை. என்னுடைய குணம் முக்குணம், சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று சொல்லக்கூடிய முக்குணங்களால் ஆனது. அப்போ இதால் பிரிந்து கிடக்கிறோம். இதனுடைய சதவீதங்கள் மாற்றி மாற்றி இருக்குது. அதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மையில் வேறுபட்டு நிற்கிறோம். அதுபோல் அந்த ஆன்மாவினுடைய ஆசைகள், அந்த ஆன்மாவினுடைய எண்ணங்கள், அந்த ஆன்மா எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இதில் திருமண பொருத்தத்தை எப்படி பார்க்குறது? இன்றைக்கி திருமணம் பொருத்தங்கிறது ரொம்ப கஷ்டம். ஜாதக பலன் கூட சொல்லிடலாம். ஆனால் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த காலத்தில் வந்து அன்பு குறுகிவிட்டது, அறிவு அதிகமாகிவிட்டது. கொஞ்சம் ஒத்து வரலைனாலும் டைவர்ஷன் பண்ணிக்கிறாங்க. அப்போது சமூகத்துக்கு பயந்து ஒரு குடும்பத்தினுடைய கௌரவம் இதெல்லாம் இன்றைக்கி மாறி போச்சு. இப்போ இதில் எப்படி திருமண பொருத்தத்தை முக்கியமாக முடிவுன்றேன்னா, நான் ஒரே ஒரு அடிப்படையான முதன்மை விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். லக்னம்தான் ஜாதகனுடைய குணநலன்களை சொல்லுகின்ற இடம். இப்போ திருமண பொருத்தத்தில் லக்னம் திரிகோண லக்னங்களாக சேர்க்கணும். உங்கள் லக்னத்திலிருந்து 5, 9 இல்லை அதே லக்னம், ஏக லக்னம், இப்படி திரிகோண லக்னங்களை சேர்க்கும்போது 1, 5, 9. இப்போ விருச்சிக லக்னம்னா விருச்சிக லக்னமாகவே இருக்கணும். இல்லை விருச்சிகத்துக்கு 5ஆம் இடமான மீன லக்னமாக இருக்கணும். இல்லை விருச்சிகத்துக்கு 9ஆம் இடமான கடக லக்னமாக இருக்கணும். இந்த லக்னங்களை வாழ்க்கை துணையை சேர்த்து வைக்கும் பொழுது பெரும் பகுதியான பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து மோதினாலும் இருவர் பயணிக்கும் பாதைகளும் ஒரே பாதை அப்படிங்கிறதுனால அந்த லக்னாதிபதி எங்க இருக்கான்னு அடுத்தது பார்க்கணும். அதாவது விருச்சிக லக்னம்னா லக்னம், ஒவ்வொருத்தருடைய லக்னாதிபதி இரட்டைப்படை ஸ்தானமான 2, 4, 6, 8, 12, 10 இருக்கானா, இல்லை ஒற்றைப்படை ஸ்தானமான 3, 7, 11, 1, 5, 9 இருக்கான்னு பார்க்கணும். அதையும் பார்த்துக்குங்க. ஒரே மாதிரி அமைப்பு ஒற்றைப்படை ஸ்தானத்தில் இருவருக்கு இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, இல்லை இரட்டைப்படை ஸ்தானத்தில் இருவருக்கு இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கிறது.